புதுச்சேரி மாநில திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் Dr.நித்திஷ் பிறந்த நாளை முன்னிட்டு அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தலைமையில் டாக்டர் கலைஞர் ஆர்எம்டி கேப்டன் சமூக நலன் மற்றும் கல்வி அறக்கட்டளை தொடக்க விழா Dr.நித்திஷ் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் புதுவை மாநில கழக நிர்வாகிகள், முன்னாள் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு, தொகுதி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அணி தலைவர்கள், கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்கிறார்கள். திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் Dr.நித்திஷ் பிறந்த நாளில் கழக உடன்பிறப்புகள் வாழ்த்துக்களை இணையதள வழியாகவும் வண்ண போஸ்டர்கள், டிஜிட்டல் பேனர்கள் அமைத்து விழிப்புணர்வு கூடிய பாகர்களை பொருத்தி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வருகின்றனர். விழாவானது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் இடம் மகிழ்வனம் ரிசார்ட்ஸ், சங்கமித்ரா திருமண நிலையம் அருகில், திண்டிவனம் பைபாஸ் ரோடு, பட்டானூரில் நடைபெறுகிறது. உடன்பிறப்புகளே அனைவரும் வருக. அழைத்து மகிழும் திமுக இளைஞரணி.